அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். எபிரேயர் 2:14-15 அந்த வசனத்தை படித்து சில காரியங்களை சொல்லுகிறேன். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இயேசுவை குறித்து போட்டிருக்கு. மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். ஆமென். அப்ப பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும், அடுத்து என்ன, மரண பயத்தினால் இருக்கிற யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். அப்ப எப்படி ஆனார்னா, மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். இயேசு இந்த பூமியிலே மனிதனாய் வெளிப்பட்டதற்கான பிரதானமான இரண்டு நோக்கத்தை இங்கே பார்க்கிறோம். அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும். அப்படின்னா இயேசுவுக்கு மரணத்தை ஜெயிக்க அவருக்கு ஒரு சரீரம் தேவைப்பட்டது இல்லைங்களா? பிசாசை தமது மரணத்தினாலே ஜெயிக்க அவருக்கு ஒரு சரீரம். ஏன் அப்படின்னா அவர் ஒருவராய் சாவாமை உள்ளவர். அப்போ என்ன பண்றாரு, இந்த மரணத்தில் இருக்கிற எல்லாரையும் நான் விடுதலை ஆக்கணும் அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறார், நான் மாம்சத்திலே வருகிறேன், நான் ஒரு மனிதனாய் வருகிறேன் என்று சொல்லி தேவன் மனிதனாய் அவதரித்தார். அப்ப இயேசு மாம்சத்திலே வெளிப்பட்டார். உங்களையும் என்னையும் போல ஒரு மனிதனாய் இந்த பூமியிலே வெளிப்பட்டார். வெளிப்பட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தார். ஆமென். அப்ப பிசாசை காலின் கீழ் நசுக்கி விட்டார். சிலுவையிலே பிசாசை அவர் அலங்கோலமாக்கினார். அவனுடைய அதிகாரங்களை எல்லாம் உரிந்து கொண்டார், வெறுமையாக்கினார். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், மரணத்திற்கு அதிகாரியான பிசாசை கர்த்தர் அழித்து போட்டது உண்மை என்று சொன்னார். இன்னைக்கு நீங்க ஜீவனோடு வாழ்வது அதிக உண்மை. ஆமென். அப்ப நீங்க ஆசீர்வாதமாய் ஜீவனுள்ள வாழ்க்கை வாழவே தேவன் விரும்புகிறார். பிசாசுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அதிகாரமும் இல்லை, அவன்கிட்ட எந்த வல்லமையும் இல்லை. எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே உரிந்து கொண்டார். 2, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை. பாருங்க, மரண பயத்திற்கு அடிமையாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து என்ன ஆகும்? எனக்கு ஏதாவது ஆகிடும், எனக்கு ஏதாவது ஆகிடும், ஒருவேளை இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோன்னு நம்முடைய கற்பனை வந்து அப்படியே நெகட்டிவாக நமக்கு விரோதமாக கிரியை செய்து கிரியை செய்து உள்ளே இருக்க சமாதானம் எல்லாத்தையும் கெடுத்து ஒன்றும் இல்லாமல் அவங்கள பார்க்குறப்ப என்னடா பேய் அடித்த மாதிரி இருக்குன்றோம் பாருங்க. என்னப்பா மரண பயத்தில் இருக்கியான்னு பார்த்தோன்னே தெரியுது, இருள் அடைஞ்சு போயிருக்கு.
ஒருவேளை எனக்கு இப்படி ஆயிடுமோன்னு பயமாக இருக்கு பிரதர், வெளியே சொல்ல முடியல அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். சத்தியம் என்னன்னா, அடிமை மரணத்தினால் மரண பயத்தில் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலையாக்கினார். அப்போ இயேசு மாம்சத்தில் வெளிப்பட்டு மரண பயத்தில் இருக்கிற எல்லாரும் விடுதலையாக்கிட்டார். இன்னைக்கு நீங்கள் அதை நம்புவீங்கன்னா இனி நீங்கள் ஒருபோதும் மரணத்திற்கு பயப்படவே மாட்டீங்க. ஆமென். இந்த பூமியிலே நீங்கள் நீடித்த நாட்கள் இந்த பூமியில் இருப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க. உங்களை பிசாசானவனால் தொட முடியாது. ஏன் அப்படின்னா கர்த்தர் உங்களை சுற்றி அக்கினி மதிலாக இருக்கிறார். அதே நேரத்தில் கர்த்தர் உங்கள் பாதுகாப்பாக இருக்கிறபடியால் பிசாசு உங்களை தொட முடியாது. அவனுக்கு ஒரு அதிகாரம் இல்லை அவங்களை தொடுறதுக்கு. எனவே நான் இன்னைக்கு சொல்கிறேன், மரண பயத்தில் இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்குறார். உங்கள் மனதிலே ஒரு சமாதானத்தை கொடுத்து அந்த மரண பய இனி உங்களுக்கு வராதபடி கர்த்தர் ஒரு நிரந்தரமான விடுதலையை கொடுப்பார். பிசாசுக்கு ஒரு வல்லமே இல்லை. நீ இந்த பூமியில் நீடித்த நாட்கள் வாழ்வீங்க. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை வியாதி இருக்குன்னா ஒரு பூரண விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, உங்கள் டாக்டரே ஆச்சரியப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புத சுகத்தை உங்கள் சரீரத்தில் கொடுப்பார். நீங்கள் நீடித்த நாட்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து தேவனுடைய ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள், கண்டு அனுபவிப்பீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.